Hello hello okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் சூரக்குண்டு சின்னடக்கி அம்மன் துணையோடு அட்டப்பட்டி கோபி சார்பாக மேலூர் காமாட்சிபுரம் கார்த்திக் பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் இடையர் வலசை கான் பிரதர்ஸ் சார்பாக குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா.
தொடர் போட்டியில் களங்காணக்கூடிய காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் வடமாடு தலை சிறந்த வடமாடு புகழ் வடமாடு வர்ணனையாளர் பவளக்கண்ணி காளிதாஸ் ஒரு அன்பு மகன் குரு விஜய் தேவர் சார்பாக வடமாடு புகழ் தூவல் எம் ஆர் சவரி அவர்கள் சார்பாகவும் இரவியமங்கலம் ஆர்வம் நினைவாக வினோத் அவரது உச்சி காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பர்கள் உங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்காப்ப.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீர நாளைய வரலாறு வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை. அப்ப எந்திரிச்சுக்கிறீங்க. சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா இல்ல ஐயா தந்த வீரமா?
சீட்டியடி கைத்தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க,
மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. வாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் திருவாடனை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பவளக்கண்ணி.